ஒருத்தன் ஐயா வயிறு பசிக்குது, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு, கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு கை நீட்டி கேட்குறான்னு வைங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? அவனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்றதுக்கு வயிற்றுக்கு முதல்ல ஏதாச்சும் ஒன்று போடணும். அதை விட்டுவிட்டு பசிக்குதா, உனக்கு காலில் செருப்பு இல்லையே, செருப்பு இல்லாமல் நடந்தால் எப்படி நீ நடப்ப, வா முதல்ல உனக்கு செருப்பு வாங்கி தரேன்னு சொல்லி அவனுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தான்னா கேட்டவன் அவனை பற்றி என்ன நினைப்பான், அதை பார்த்துக்கிட்டு இருக்கவன் அவனை பற்றி என்ன நினைப்பான். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கிட்டத்தட்ட இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அதைத்தான் பண்ணியிருக்கு. பதிமூணு நாளாக போராடிட்டு இருக்காங்க. ஒருத்தன் எட்டி பார்க்கல, எட்டி பார்க்கல சார், அதான் உண்மையும் கூட. அவங்க பிரச்சனையை கேட்குறதுக்கு தயாராகவே இல்லை. கடைசி நேரத்தில் இப்போ இப்போ அந்த தமிழ் அவங்க மட்டும் போராடிட்டு இருந்தாங்க, அந்த ரிப்பன் பில்டிங்கில் மட்டும் போராடிட்டு இருந்தது இப்போ ரிவர்ஸ் ஆகி தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிளம்பிடுச்சு. இப்போ கடலூரில் தூய்மை பணியாளருக்கு மூணு மாதமாக சம்பளம் கொடுக்கலன்ற இன்னொரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. அதை பற்றி யாரும் இங்கே எதுவும் பெருசாக கண்டுக்கல, அது பெருசாகவும் வெளியில் வரல. முதல்ல இந்த பிரச்சனை ஏன் பதிமூணு நாள் போச்சு, ஏன் இவங்களை யாரும் கண்டுக்கலன்னா இவங்க அத்தனை பேரும் தினக்கூலி தினக்கூலி அதாவது டெய்லி சம்பளத்துக்கு போகிறவங்க. இவங்க ஒரு பத்து நாள் வயிறு காஞ்சா பதினோராவது நாள் எப்படி நம்ம வழிக்கு தானே வந்தாகணும், வர்றப்போ பார்த்துக்கோ எவ்வளோ நாள் தான் உட்காடுறாங்க நம்மளும் பார்ப்போம், அந்த நினப்பில் தான் போயிருக்காங்க. இப்போ அந்த பேச்சுவார்த்தை பலகட்ட பேச்சுவார்த்தை போச்சுன்னாங்க. பலகட்ட பேச்சுவார்த்தை போகிறதுக்கு இதுதானே உலக போகிறா, யோசிச்சு பாருங்கள். அசால்ட்டாக இதெல்லாம் செய்ய முடியாத காரியமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதை ரொம்ப ஈஸியாக அமுக்கி இருக்கலாம். இது எவ்வளோ நாள் வள வளர விட வேண்டியதாக அவசியம் கிடையாது. என்ன மேட்ருன்னா, நமக்கு நம்ம ரேஞ்சுக்கு இவங்கக்கிட்டையெல்லாம் போய் பேச்சுவார்த்தை நடத்தினா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை? நிஜமா சார் அந்த ஒரு நினப்பு அங்கே இருந்திருக்கும். இல்லைன்னா இவ்வளோ நாள் விட்டுருப்பாங்க. இப்போ திடீர்னு அரெஸ்ட் பண்ணி உள்ளே தூக்கி அடித்து நைட்டோட நைட்டாக இடத்த காலி பண்ணி எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் அறிக்கை வருது சிஎம் கிட்டேருந்து. என்னென்ன தூய்மை பணியாளர்கள் நாங்கள் அப்படிலாம் விட்டுற மாட்டோம். பதிமூணு நாள் அவங்கள பார்க்காம இருந்ததுக்கு என்ன காரணம்? படத்துக்கு போக தெரியுதுல்ல, இந்த கூட்டத்துக்கு வந்து என்னன்னு சொல்லி கொஞ்சம் பா நம்ம போய் பேச வேண்டாம், அவங்கள யாரையாச்சும் ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு நாலஞ்சு பேர் வாங்கடா அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு வச்சு பேசுனா சந்தோஷமாக கலைஞ்சு போயிடுவாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் யோ நான் பார்த்துட்டேயா, செய்கிறேன்னு இருக்காரியா, கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காதுயா, நம்ம பண்ணிக்குவோம்யா. ஆனால் அந்த நினப்பு யாருக்குமே இல்லை. இப்போ அரெஸ்ட் ஆகி அத்தனை பேரையும் உள்ளே தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அவங்கள யாரும் போய் பார்க்க முடியாது, அவங்க பிரச்சனை என்னென்னு கேட்க முடியாது. இது இதில் வேற ரெண்டு பெண் வக்கீலை போட்டு அடித்ததான் அவங்க வர்றப்ப சொல்கிற அவங்க சொல்கிற இப்போ அறிக்கை வருது, உங்களுக்கு சிக் லீவ் தர்றோம், கேஷுவல் லீவ் தர்றோம், உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். இதுக்கு நீங்கள் அவங்க கேட்டே செஞ்சுட்டு போயிடுவாங்களே. அதை இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களா என்ன? அவங்க அவங்க உங்ககிட்ட கேட்டது என்ன? எங்களை பர்மனண்ட்டு பண்ணுன்னு இருக்கான். ஆக்சுவலி பிரச்சனை பர்மனண்ட்டு கூட கிடையாது. அந்த சம்பளம் ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை இவங்க அப்படியே குறைச்சி மூணில் ஒரு ரெண்டு பங்கு தான் தர்றாங்க, ஒரு பங்கு அவங்க அதை இருபத்தி நாலாயிரம் ரூபாயில பதினாறாயிரம் ரூபான்னு தர்றாங்க. பேலன்ஸு எங்கே போகுதுன்னு தெரியல. திடீர்னு இவ்வளோ குறைச்சா நாங்கள் என்ன பண்ணுவோம்? இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் பர்மனெண்ட்டாக இல்லாதது தான். அதாவது எங்களுக்கு வந்து அந்த வேலைன்றது வந்து நிரந்தரம் கிடையாது. அதனால அவங்க இஷ்டத்துக்கு எங்களை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. அதனால எங்களை நிரந்தரம் பண்ணுங்க, இதுதான் அவங்களோட கோரிக்கை, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இவ்வளோ பிரச்சனையை சொல்லி இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுங்க, எங்களுக்கு லீவு கொடுங்க, எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுங்க, செத்தா இவ்வளோ காசு கொடுங்க. அப்போ இத்தனை நாள் வரைக்கும் இதெல்லாம் வந்து இல்லாமலே தான் அவங்க வேலை பார்த்துருக்காங்க. இவ்வளோ வருஷமாக கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய், பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆறாயிரம் ரூபாய்க்கு இருந்தவங்க இப்போ இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இத்தனை நாளாக வந்தவங்க. இதில் ஏதாச்சும் ஒரு சலுகை இது வரைக்கும் அவங்களுக்கு கிடச்சிருக்கா? இதை ஆக்சுவலி ஐயா இதை வந்து பண்ணியிருக்கலாம், பண்ணக்கூடாது, இந்த சலுகையெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இதெல்லாம் அரசாங்கத்திட்டேருந்து வர்றதா இல்லை தனியார் கம்பெனிக்கிட்டேருந்து வர்றதா? அதே இதை சொல்லக்கூடிய ஆள் யாராக இருக்கணும்? நீ உங்களுக்கு அவங்களுக்கு தான் சம்பந்தம் இல்லை, உங்களுக்கு அந்த கம்பெனிக்கு தான் சம்பந்தம் இல்லை, நீங்கள் தான் விட்டுட்டீங்க என்னமோ பண்ணிக்கங்கன்ட்டு. அப்போ இதெல்லாம் அவங்கக்கிட்டே தானே அவங்க ஒத்துக்குவாங்களா அதை? ஏன் சார் ஒரு எட்டாயிரரூவா கூட கொடுக்கறதுக்கு முடியாதுன்னு சொல்லி மூச்சு பிடிக்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு இவ்வளோ வேலையில் பார்க்க சொல்கிறீங்க? இது இந்த எட்டாயிரரூவா விட ஒவ்வொருத்தனுக்கும் கூட போக வேண்டிய வேலை. ஒரு வேளை இதெல்லாம் வந்து உங்கள் ஐடியாவாக இருந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அன்னைக்கு நைட்டுக்கு முன்னாடியே இன்றைக்கி தான் அதை வந்து படிக்கணுமா என்ன? நல்ல நாள் பார்த்து இது என்ன பாலை ஓப்பன் பண்ணுற விழாவா இல்லை வேறு ஏதாச்சும் வந்து கட்டடம் ஓப்பன் பண்ணுற விழாவா? ராத்திரி பகலமாக உட்காந்துருக்கவங்களுக்கு எப்போ நீங்கள் சொன்னீங்கனாலும் அது நல்ல செய்தி தான். நடு ராத்திரி சொன்னாலும் இதெல்லாம் நல்ல செய்தி தான். இதை அவங்க போராடிட்டு இருக்கும்போதே பண்ணியிருந்துருக்கலாம்ல, ஏன் பண்ணலை அன்னைக்கு? ஏன் ஏன் அன்னைக்கு பண்ணால் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு அர்த்தமா? அவ்வளோ ஈகோவா என்ன? இல்லை அவங்கக்கிட்ட அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அந்த இதை எதிர்பார்க்குறீங்களா என்ன? உங்கள் நீங்களும் அவங்களும் ஒன்றா சார்? அவங்களும் உங்கள் ரேஞ்செல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப அவங்களும் ஒன்றுமே இல்லை. அப்புறம் அவங்கக்கிட்ட எதுக்கு இவ்வளோ வேலை, இவ்வளோ வீராப்பு? இன்றைக்கி சொல்கிறாங்க நாங்கள் பண்ண மாட்டோம். எங்கே அதை நேரில் போய் சொல்லுங்களே பார்ப்போம். நேரில் போய் நின்று நாங்கள் உங்களை வந்து நல்லா பார்த்துக்குவோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க. உங்களை நம்பி தானே ஓட்டு போட்ட, அதாவது அவங்க ஓட்டு போட்டது மட்டும்னால நீங்கள் ஜெயிச்சது கிடையாது. ஆனால் அவங்களும் ஓட்டு போட்டதுனால தான் நீங்கள் ஜெயிச்சு அவங்க முழு ஆதரவு கிடச்சிருக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு இப்போ திடீர்னு வந்து நாங்கள் செய்கிறோம் நாங்கள் பண்ணுறோம் நம்புவாங்களா?
எல்லாரும் சொல்கிறா, எ எப்படி வந்து அவங்கள ட்ரீட் பண்ணாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? பார்க்காமலாம் இருந்தாங்க, ஊர் பூரா பார்த்துருச்சு. இன்றைக்கி அந்த இதுக்கு வந்து கெட்ட பேர் வந்துடும். ரெண்டாவது இது வந்து கையை மீறி போயிடுச்சு. அவங்க மட்டும் பேசிக்கிட்டு இருந்தது இன்றைக்கி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஓவராலாக ஒரு பேட் இமேஜ். இதெல்லாம் வந்ததுனால தானே இப்படி ஒரு அறிவிப்பு. யோசிச்சு பாருங்க, பார்ப்போம் எத்தனை நாளைக்கு ஓடுதுன்றதை பார்ப்போம். இது இதுக்கு பேர் வந்து அக்கறையா இல்லை அதிகார திமிரான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.